வந்துட்டு Bigg boss ஒரு லைவ் ஸ்ட்ரீம் வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு ஒரு கதறல் ஒரு சவுண்ட் கேக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு ஒரு ஒரு இது பொறுத்து நம்ம Bigg boss டீமை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் ஒண்ணு சொல்லிட்டாங்கன்னா அதே பின்னாடி மெயின்டைன் பண்ணிக்கிட்டே போவாங்க. அந்த மாதிரிதான் இப்போ வந்துட்டு மெயின்டைன் பண்ணிக்கிட்டே போறாங்க. அண்ட் அது என்னங்கிறது பயங்கரமா வந்துட்டு Varshini வந்துட்டு அதுக்கு ரொம்ப ரொம்ப வேதனைப்பட்டு ரொம்ப ரொம்ப அந்த வெளியில எல்லாம் நின்று கதற மாதிரி வந்துட்டு ஒரு ஃபீல் ஆகுது. என்னன்னு பாத்தீங்கன்னா, அதை பாக்குறோம்னா நம்ம சேனல் புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு 20 பேர் வந்துட்டு நம்ம வீடியோ பாக்குறாங்க. அந்த ஒரு 20 பேர் வந்துட்டு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். அண்ட் மறக்காம வந்துட்டு பண்ணிட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. இந்த வீடியோல வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு Varshini வந்துட்டு ரொம்ப அழுகிற மாதிரி எனக்கு தோணுது. என்னன்னு பாத்தீங்கன்னா, காலையிலே ஒரு மார்னிங் ஆக்டிவிட்டி நடக்குது. அந்த மார்னிங் ஆக்டிவிட்டியில வந்துட்டு இண்டிவிஜுவலா யார் விளையாடுறா, டீமா யார் விளையாடுறா, கேம் என்ன ஸ்டார்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு 3 ஆப்ஷன் கொடுக்குறாங்க. 3 ஆப்ஷன்லயும் 3 பேர் சொல்லணும். ஓகேங்களா? 3 பேர் இண்டிவிஜுவலா யார் விளையாடுறா, இங்க கேம் ஸ்டார்ட் பண்ணாம யார் இருக்கா, அதுக்கப்புறம் வந்துட்டு டீமா யார் விளையாடுறா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு 3 ஆப்ஷன் இருக்கு. 3 ஆப்ஷன்ல ஒவ்வொன்று சொல்லணும். யாரோ ஒருத்தவங்க வந்துட்டு டக்குன்னு Varshini ஆரம்பிச்சு விட்டாங்க. Varshini சொல்லுவோம், லைனா Varshini Varshini Varshini, கிட்டத்தட்ட முக்கால்வாசி பேர் வந்துட்டு Varshini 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 எல்லாருமே Varshini சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்களுக்கே ரொம்ப சோகமாச்சு, என்னடா எல்லாருமே நம்மளே சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரொம்ப சோகமா வெளியில வந்துட்டு அதுக்கப்புறம் மார்னிங் ஆக்டிவிட்டிலாம் வெளியில முடிச்சுட்டு வெளியில வந்துட்டு நின்னுகிட்டு இருக்காங்க. நின்னுட்டு சோகமா நின்னுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு Jackqulin வந்துட்டு ஹவுஸ்மேட்ல எல்லாத்தையுமே சொல்றாங்க, என்ன இப்படி பண்றீங்க, ஒருத்தர்கிட்ட வந்துட்டு ஒருத்தர் பேரை சொன்னா போதுமே, உங்களுக்கு வந்து அப்படியே அந்த ஒரு கண்டினியூவே கொண்டு போயிட்டு இருக்கீங்க. எப்ப பாரு எப்பவுமே இந்த கேர்ள்ஸ் டீம் பண்றது இப்படிதான். எப்படின்னா ஒருத்தர் பேர் சொல்லிட்டாங்கன்னா அந்த பேர் வந்துட்டு மறுபடியும் அவங்க பேரே அவங்க பேரே அவங்க பேரே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஹவுஸ்மேட் எல்லாத்துக்குமே வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வெளியில Varshini வந்து நின்றுட்டு இருந்தாங்க. Varshini நின்றுட்டு இருக்கும்போது எல்லாருமே ஒவ்வொன்னு எல்லாருமே வந்துட்டு இண்டிவிஜுவல் கேம் விளையாடுறாங்க. ஒவ்வொருத்தங்க கேமே ஸ்டார்ட் பண்ணல. நிறைய பேர் வந்துட்டு இங்க கேமே ஸ்டார்ட் பண்ணல. உன்னை விட வந்துட்டு உன்னை விட பயங்கரமா இருக்கவங்களா வந்துட்டு இருக்காங்க, பயங்கரமா வந்துட்டு கேம் ஸ்டார்ட் பண்ணாம இருக்கவங்களா இருக்காங்க. நீங்களா அதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காத. இது என்னடா அவங்க வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, ஒருத்தவங்க ஒரு பேரை சொல்லிட்டாங்கன்னா அந்த பேரையே வந்துட்டு கண்டினியூ பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Varshini வந்துட்டு Jackqulin வந்துட்டு சொல்லிட்டு இவங்க அப்படியே நல்ல பேர் வாங்கிட்டு போற மாதிரி எனக்கு தோணுது. மேபி வந்துட்டு உங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. என்னமா நீ இங்கிட்டும் பேசுற இங்கிட்டும் பேசுற, எனக்கு ஒண்ணுமே புரியல. Jackqulin வந்துட்டு Vijaysethupathi சார் அப்பயே சொன்னாரு, Jackqulin அம்மா நீ பயங்கரமா பேசுற, நம்ம எங்க எல்லாருக்குமே தெரியுமா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவரே சொல்லியிருந்தாரு. அது பார்க்கும்போது ரொம்ப எனக்கே என்னடா எப்போ இவங்க வந்துட்டு பேசவே இல்லையே, எதை வச்சு இவங்க சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. பட் இப்ப பார்க்கும்போது எனக்கே நல்லா தெரியுது, எல்லாருமே வந்துட்டு Varshini Varshini சொல்லிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Jackqulin வந்துட்டு Varshini போய் சொல்றாங்க. இந்த மாதிரி லைனா சொல்ல வந்தா அப்படி வந்துட்டு இப்படி ஒரு பேர் வருது, இதே வந்துட்டு வேற பேர் சொல்லியிருந்தாங்கன்னா உன் பேரே வந்திருக்காரு, உன் பேரே கண்டிப்பா வந்திருக்காரு. இப்ப Varshini சொல்ல வந்தா உன் பேர் வருது, இல்லைன்னா வந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவங்களும் வந்துட்டு ரொம்ப மனம் உடஞ்சி வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்துட்டு இப்ப வெளியில நிக்கிறேன், வெளியில நின்னுட்டு என் பேர் நானே சொல்லிக்கிறேன், என் பேர் நானே வந்துட்டு இன்னும் கேம் ஸ்டார்ட் பண்ண, இண்டிவிஜுவல் கூட ஒண்ணுமே விளையாட ஆரம்பிக்கல, எனக்கு ஒண்ணுமே விளையாட தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நானே என் பேரை சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Jackqulin சொல்றாங்க. இப்படிலாம் பண்ணாதடி, இப்படிலாம் வந்துட்டு பேசாத, இப்படிலாம் விடு, இவங்க வந்துட்டு இப்படிதான் ஆகுது, இப்படி ஒரு கேம், இது ஒரு கேம், கேம்னா அப்படிதான் இருக்கும், விடுடி, இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாதடி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க சமாதானம் பண்ணதை வந்துட்டு லைவ்ல வந்துட்டு பார்க்க முடிஞ்சு. இந்த சீன் வந்துட்டு எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு வெடிக்கும் அப்படிங்கிறது வந்துட்டு பார்க்கலாம், வெடிக்குமா என்னன்னு. ஏன்னா Jackqulin பக்கத்துல இருக்காங்களே, அதனால கண்டிப்பா வந்துட்டு வெடிக்கும். ஆனா வெடிக்காது அப்படிங்கிறது ரெண்டையுமே வந்துட்டு நம்மளால கணிக்க முடியாது. ஒண்ணு எப்படி இருப்பாங்க, ஒண்ணு எப்படி இருப்பாங்க, அது வந்துட்டு நம்மளுக்கே எப்படி இருப்பாங்கிறதே நம்மளே யோசிச்சுதான்.